ஒரு தீவு உலக வரைபடத்தில் ஒரு சிறிய புள்ளி மாதிரி தான். ஆனா அந்த இடம் மனிதர்களுக்கு தடை செய்யப்பட்ட மர்ம சொர்க்கம். அங்கே காலடி எடுத்து வைக்கும் யாரும் உயிருடன் திரும்ப வாய்ப்பில்லை என்று சொல்லப்படுகிறது. இது கற்பனை அல்ல, உண்மையில் இருக்கின்ற ஒரு இடம். அது தான் பாம்பு தீவு. பல வருடங்களுக்கு முன்பு இந்த தீவின் விளக்குத் தூணில் ஒரு குடும்பம் வாழ்ந்தது. ஒரு இரவு அவர்கள் மர்மமாக காணாமல் போனார்கள். சிலர் கூறினார்கள் பாம்புகள் தாக்கி கொன்றுவிட்டன. மற்றவர்கள் நம்பினார்கள் கடல் அவர்களை விழுங்கிவிட்டது. ஆனால் உண்மை அது இன்னும் கொடூரமானது. பாம்பு தீவின் உண்மையான பெயர் Ilha da Queimada Grande. இது பிரேசிலின் கடற்கரையிலிருந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அழகான பச்சை மரங்கள், வெள்ளை மணல், நீல கடல். ஆனால் இந்த அழகுக்குள் மறைந்திருப்பது மரண சதி. இங்கு வாழ்கின்றவை உலகிலேயே அபாயகரமான பாம்பு Golden Lancehead Viper. இதன் விஷம் சாதாரண விஷத்தை விட மூன்று முதல் ஐந்து மடங்கு அதிகம். ஒரு கடியில் மனித உடல் சதை கரைந்துவிடும். விஞ்ஞானிகள் கணக்குப்படி இத்தீவில் இரண்டாயிரம் முதல் நாலாயிரம் பாம்புகள் வாழ்கின்றன.
ஆனால் பெரும்பாலோர் அறியாத ஒன்று உண்டு. இந்த பாம்புகள் வெறும் கொலையாளிகள் அல்ல. இவை பரிணாமத்தின் அதிசயம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு கடல் மட்டம் உயர்ந்தது. தீவு தனியாக பிரிந்துவிட்டது. வேறு வேட்டையாடிகள் இல்லாமல் பாம்புகள் எண்ணிக்கையில் பெருகின. அவற்றின் முக்கிய உணவு பறவைகள். பறவை பறந்துவிட்டால் உயிர் காப்பது கடினம். அதற்காக பாம்புகள் மிக சக்திவாய்ந்த விஷத்தை வளர்த்துக் கொண்டன. பாம்பு தீவு பாம்புகளின் தீவாக மட்டுமல்ல. இது ஒரு சமநிலையின் கதை. பாம்புகளை நீக்கினால் பறவைகள் கட்டுப்பாடின்றி பெருகும். பறவைகள் இல்லாமல் போனால் பாம்புகள் பட்டினியால் அழியும். இயற்கை அவற்றை ஒன்றோடு ஒன்று இணைத்திருக்கிறது. ஒரு மரண வலை போல. பெரும்பாலான தீவுகள் சொர்க்கம். ஆனால் இந்த தீவு மனிதனுக்கான நரகம். இது நமக்கு சொல்லும் ஒரு செய்தி. இயற்கையில் சில இடங்கள் எப்போதும் நமக்காக அல்ல. இப்போது ஒரே ஒரு கேள்வி மட்டும் மீதமிருக்கிறது. நீங்கள் தைரியமாக பாம்பு தீவில் காலடி வைப்பீர்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க. அடுத்த சுவாரஸ்யமான பயணத்தில் சந்திப்போம். நன்றி.